ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
மக்கள் கிட்ட ஒரு ஒரு ஆறு கேள்வி இருக்கு, அதுக்கு பதில் சொன்னா நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு எவ்வளோ ரேட்டு கேட்குறாங்க?
என்ன என்ன கேள்வி சொல்லுங்க. நான் வந்து தேவகோட்டையிலேருந்து பேசுறேன். ஜாதகம் பார்க்கறதுக்கு என்னுடைய நான் வாங்குற ஃபீஸ் வந்து இரநூத்தி ஒரு ரூபா தான். இதே தேவகோட்டையில் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா வாங்கிட்டு பார்த்துட்டு நாலு வரியில பதில் சொல்றவங்க இருக்காங்க. முதல்ல ஜோதிடத்தை நாலு வரியில பேசவே முடியாது. வாழ்க்கை தத்துவமே அதுக்குள்ள இருக்கு நூறு வயசு வரைக்கும். இது எப்படி நாலு வருஷத்துல பேசினா நாலு மணி நேரம் கூட ஒரு ஜாதகத்தை பேச முடியும். அதனால இரநூத்தி ஒரு ரூபா வாங்குறது குறைவுன்னு நினைச்சு அப்படித்தான் ஜோசியர் இருப்பார் நினைக்கிறது யாரும் நினைச்சிடாதீங்க தயவு செய்து. அதனால இரநூத்தி ஒரு ரூபா வாங்குறேன். நேரம் சந்திக்கும் போது தான் நம்ம என்ன பேசுறோங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவா புரியும். அதனால சந்தோஷமா வாங்க, பேசிக்கலாம். ஓகேயா?
ஐயா ரெண்டாவது கேள்வி, சிம்ம ராசி பூர நட்சத்திரம் கடக லக்கணம், அதை பத்தி என்னன்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க.
கடக லக்கணம் சந்திரனுடைய லக்கணம், சிம்ம ராசி சூரியனுடைய ராசி, நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த பெரும்பாலுமே கடக லக்கணத்துல உள்ளவங்களுக்கு மனதைரியம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், பிடிவாத குணம் இருக்கும் கடக லக்கணம். அதே நேரத்துல கடகலங்கிறது சந்திரன் கடக லக்கணத்திலே இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப விசேஷமா இருக்கும். ஆனா கடக லக்கணத்துல பிறந்து கடக லக்கணத்துக்குரிய சந்திரன் ரெண்டாவது இடத்துல இருந்தாதான் மீன ராசியில பூர நட்சத்திரத்துல சந்திரன் நிற்பார். அப்ப என்ன ஆகும், கடக லக்கணத்துல உள்ளவங்களும் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கும் கொஞ்சம் ஏட்டிக்கு பூட்டியா இருக்கும். நான் தான் நான் சொல்றதை நீங்க கேளுங்க, நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் எதுகை மனையோட கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்கும். ஆனா ரெண்டு பேருமே சில நேரங்கள்ல டக்குன்னு ஒத்தும் போயிடுவாங்க. அதாவது சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகம். அப்ப பூர நட்சத்திரம் சிம்ம ராசின்னு சொன்னா சூரியன், கடக ராசியில சந்திரன் இருக்கணும்ல. அப்ப பூர நட்சத்திரத்துல சந்திரன் இருந்தாருன்னா சிம்ம ராசியில தான் சந்திரன் இருப்பாரு. அப்ப லக்கணம் தான் கடக லக்கணம். லக்னாதிபதி யாரு? சந்திரன். அவரு ரெண்டாவது இடத்துக்கு வரும்போது சிம்ம ராசியில வரும்போது பூர நட்சத்திரம் இருக்கும்போது சந்திரன் பகையாயிடுவார். அப்ப பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரன் பெண்ணை குறிக்கிறவர். அப்ப கணவன் மனைக்குள்ள அந்யோன்யத்தை கொஞ்சம் குறைக்கும். கொஞ்சம் தள்ளி இருந்தா ரொம்ப பாசமா இருப்பாங்க, கிட்டத்துல இருக்கும்போது கொஞ்சம் லேசா அப்படி மன வருத்தங்கள் ஏற்படும். ஆனா பிரியலாம் மாட்டாங்க, நல்லா இருப்பாங்க. கடகலக்கணத்துல உள்ளவங்களுக்கு மனபலமா இருக்கும். சிம்மராசியில உள்ளவங்களுக்கு தான்ங்கிற அகங்காரம் இருக்கும். நான் தான் சொல்லணும், தலைமைத்துவத்தோட இருக்கணும் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே கலந்து இருக்கும். பெரும்பாலும் கடகலக்கணம் சிம்மராசி பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அந்த ஆளுமை திறனும் இருக்கும். நல்லது தானே, வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயம் தானே அது, ஒன்றும் தப்பு கிடையாது.
ஐயா அடுத்த மூணாவது கேள்வி, கன்னிராசி வீடியோ போடும்போது கேட்டிருக்காங்க மாரியப்பன் ஒருத்தர், ஆறுல புதன் என்ன செய்யும்?
அந்த நண்பர் கேட்டது நல்ல விஷயம்தான். ஆறுல புதன் இருந்து என்ன பண்ணணும்னா, அவருக்கு லக்கணத்திலிருந்து ஆறாவது இடத்துல இருக்கா, ராசியில இருந்து ஆறாவது இடத்துல இருக்காங்கிறத அவங்க சொல்லலை. இருந்தாலும் சொல்றேன், ஆறில் புதன் இருந்தால் மறைவு ஸ்தானம், ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம்னு சொல்றோம்ல, அந்த அடிப்படையில கூட அந்த கேள்வியை அவர் கேட்டிருக்கலாம். புதன் ஆறாவது இடத்துல எந்த ராசியில இருக்காங்கன்னு சொல்லியிருந்தா நான் தெளிவாவே சொல்லுவேன். இப்ப அதை அவங்க சொல்லலை. புதன் ஆறாவது இடத்துல இருந்தாலும் உங்க சொந்த ஜாதகத்துல ராசியிலிருந்து ஆறாவது இடமா இருந்தாலும், லக்கணத்திலிருந்து ஆறாவது இடம் இருந்தாலும், மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும், அவர் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் அவருக்கு நட்பு கிரகமான கிரகத்தினுடைய நட்சத்திரத்துல புதன் நின்றால் அந்த புதன் மேன்மையை கொடுக்கும். கல்வியில பெரிய லெவலில் பண்ணும், நம் மதிநுட்பத்தை கொடுக்கும், புத்திசாலித்தனமா சில விஷயங்கள்லாம் பண்ண வைக்கும். ஒரு கிரிட்டிக்கல் மைண்ட், ஒருத்தர் பேசும்போது அவங்கள அறிஞ்சிக்கிற, அவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ள இவங்க இப்படித்தான் அப்படிங்கிறத அந்த உணரக்கூடிய அந்த சக்தியை ஆறாவது வீட்டுக்குரிய புதன் பண்ணும். நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் மாதிரி ஒரு வித்தை சோதிட சாஸ்திரம் படிக்கிற மாதிரி, பட்டிமன்ற நடுவுடலுக்கு மாதிரி, இந்த மாதிரி பெரிய விஷயங்களை ஆளுமை திறனோட செய்யக்கூடிய ஆற்றலை கொடுக்கறது தான் புதன். அந்த புதன் ஆறாவது இடத்துல இருக்கிறத மட்டும்தான் நீங்க சொல்றீங்க. ஆனா நான் சொல்றது பொதுவான பலனா சொல்லிட்டு இருக்கேன். என்ன ராசி அஞ்சுல இருந்து ஆறாவது இடத்துலனா ராசியில இருந்து ஆறாவது இடமா, லக்னத்துல இருந்து ஆறாவது இடமா, அந்த கிளாரிபிகேஷன் எனக்கு கிடைச்சுன்னா உங்க ஜாதகம் இல்லாட்டியும் துல்லியமா சொல்லிடுவோம். புதன் நல்லவரே, நல்லவர் கெடுக்க மாட்டார், அது மட்டும் நிச்சயம்.
அது கடைசி எல்லாரும் சொல்லி ஒரே சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, அருமையான பதிவு, என் குடும்ப உறுப்பினர் அனைவரும் சிம்மராசி உள்ளவங்க, சிறப்பான செய்தி, ரொம்ப நைஸ் அப்படின்னு நிறைய கமெண்ட் பண்றாங்க. அதை பத்தி என்ன?
ஆமா, அந்த மாதிரி சொல்ற எல்லாருக்குமே நான் சொன்னதை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதே நேரத்துல அந்த மாதிரி நல்லா இருக்கு, ஒரே குடும்பத்துல சிம்மராசியில் இருக்கான் அப்படிங்கிற போது நான் பேசுனதை கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவ்வளவுதான்.
நன்றியா, வணக்கம்.